நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லேடிஸ் இன்னர்வேர், அதாவது ஜட்டி எப்படி கட் பண்ணுறது அப்புறம் தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹைட்டு இருபத்தி நாலு இன்ச்சும் அகலம் பதினாறு இன்ச்சும் இருக்கிற மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கணும். பாருங்கள், இருபத்தி நாலு இன்ச் இருக்குது. இந்த பக்கம் அதாவது அகலம் பதினாறு இன்ச் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்து அந்த இருபத்தி நாலு இன்ச்சை பன்னெண்டு இன்ச்சாக மடக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பன்னெண்டு இன்ச்சாக மடக்கிட்டு அப்புறம் பதினாறு இன்ச்சாக இருக்கிறத எட்டு இன்ச்சாக மடக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த அளவுகள் வந்து நான் ஒரு குத்து மதிப்பாக தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு அஞ்சு வயசு குழந்தைங்க போடுற மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து இது அளவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட அளவு அந்த மாதிரி வந்து இன்னர்லாம் இருக்காது. அது அப்படியே இருந்தாலும் அது பனியன் கிளாத்தில் தான் இருக்கும். அது சரியான அளவு காட்டாது. அதனால நான் வந்து உங்களுக்கு இதை சும்மா ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்க, நாளாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கு அப்புறமா ஓப்பனாக இருக்க பகுதி, மடக்கி இருக்க பகுதி வந்து நம்ம பக்கமாக இருக்கணும். ஓப்பனாக இருக்க பகுதி வந்து ஆப்போசிட் பக்கமாக இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. மடக்கினதுக்கப்புறம் ஒரு செக் பண்ணிக்கலாம். ஹைட் பன்னெண்டு இன்ச் இருக்குது, அகலம் வந்து எட்டு இன்ச் இருக்குது. பாருங்க, இப்போ வந்து மடக்கி இருக்க பக்கத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் பாருங்க, ஓப்பனாக இருக்க பகுதியில் ஏழு இன்ச் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மடக்கி இருக்க பக்கத்தில் கீழே வந்து ஒரு ரெண்டரை இன்ச் குறிச்சிக்கோங்க. பாருங்க, நான் எங்கே குறிக்க குறிக்கிறேங்கிறத வந்து கொஞ்சம் தெளிவாக பாருங்க. இப்போ நமக்கு ஸ்கேல் வேணும். இப்போ நம்ம கீழ் பகுதியில் குறிச்சதை நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். அதே மாதிரி சைடு பகுதியில் குறிச்சதுக்கு நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா நமக்கு அது ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிரும். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிருக்கு. அதுலேருந்து நம்ம ஒரு மூணு இன்ச் இந்த மாதிரி கிராஸாக வச்சு குறிங்க. இப்போ நம்ம ஏழு இன்ச் குறிச்சோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் மூணு இன்ச் குறிச்ச இடத்துலையும் அதே மாதிரி ரெண்டரை இன்ச் குறிச்ச இடத்துலையும் இந்த மூணையும் சேர்த்த மாதிரி ஒரு கர்வ் போடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம இன்னர் மாதிரி கட் பண்ணிட்டோம். ஆனால் இந்த இன்னரில் பேக் சைடு மட்டும் தான் இந்த மாதிரி அகலமாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு வந்து கொஞ்சம் வந்து உள் வெட்டு வெட்டின மாதிரி இருக்கும் பாருங்க அந்த இடத்துல. அதுக்காக இப்போ நம்ம ரெண்டு பீஸையும் எடுக்காம வெறும் ஒரே ஒரு பீஸை மட்டும் ரெண்டாக மடக்கிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி சேம் அதே நம்ம சதுர பாக்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அதே பக்கமாகவே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கீழே ஜாயின் ஆயிருக்க பகுதியை நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். டவுட் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி நம்ம சதுரம் போட்ட இடத்துல சதுரமாக வரைஞ்சோம் இல்லையா, அந்த இடத்துல ஒன்றரை இன்ச் வச்சு மறுபடியும் ஒரு கர்வ் போடுங்க. போட்டுட்டு வெறும் ஒரு சைடு மட்டும், ஏன்னா ஃப்ரண்ட் மட்டும் தான் நமக்கு அந்த மாதிரி வரும், பேக் சைடு நமக்கு அகலமாக தான் இருக்கும். இந்த உள்வெட்டு வந்து நமக்கு எல்லாத்துலேயுமே நம்ம வெட்டுவோம். நீங்கள் போக போக அதை கற்றுக்குவீங்க. இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணதை பேக் சைடு கொஞ்சம் பெருசாகவும் ஃப்ரண்ட் சைடு வந்து நமக்கு உள்வெட்டு வெட்டினதும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுதா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
நம்ம இப்போ கட் பண்ணதை எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.